சமூக வலைத்தளங்களில் வீடியோக்களை வாங்குவது மற்றும் விற்பது தொடர்பாக சைனோஃபிளிக்ஸ் எனும் புதிய செயலி கோவையில் அறிமுகம். YouTube, Facebook, Instagram, WhatsApp என பல்வேறு செயலிகளின் வாயிலாக வீடியோவை பதிவேற்றம் மற்றும் பதிவிறக்கம் செய்வது உலக அளவில் அதிகரித்து வருகின்றது. இந்நிலையில் இதேபோல் வீடியோக்களை பதிவேற்றம் செய்து அதில் கணிசமான வருமானத்தை ஈட்டும் வகையில் கோவையைச் சேர்ந்த உதயபிரகாஷ் எனும் இளைஞர் சைனோஃபிளிக்ஸ் எனும் செயலியை உருவாக்கியுள்ளார். கடந்த ஒரு வருடமாக புதிய செயலியின் தொழில்நுட்ப ஆராய்ச்சியில் ஈடுபட்டதாகவும் தற்போது செயலியின் இறுதி வடிவத்தை உருவாக்கி அறிமுகம் செய்துள்ளதாக கூறினார். இதன் வாயிலாக தங்களுக்கு பிடித்த வீடியோக்களை யார் வேண்டுமானாலும் இதில் பதிவேற்றம் செய்வதோடு அந்த வீடியோக்களை விற்கவும் வாங்கவும் வசதியாக உருவாக்கியுள்ளதாக கூறிய அவர், இதனால் இதில் கணிசமான வருமானத்தை தினமும் பெறும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். குறிப்பாக கல்வி, மருத்துவம் மற்றும் அழகு குறிப்புகள், சமையல் குறிப்புகள், குறும்படங்கள் என அனைத்து தகவல் சார்ந்த வீடியோக்களை இந்த செயலியில் பதிவேற்றம் செய்வதால் உலகின் எந்த பகுதியில் இருப்பவர்களும் இந்த வீடியோவை வாங்க முன்வருவதால் கணிசமான வருமானமும் இதில் கிடைக்க வாய்ப்புள்ளதாக நம்பிக்கை தெரிவித்தார். இணையத்தில் வீடியோக்களை எளிதாக வாங்க விற்க கோவையைச் சேர்ந்த இளைஞர் உருவாக்கிய இந்த புதிய செயலி அனைவரின் வரவேற்பை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
Okay. Hi, I'm Uday Prakash. I'm a founder and C E O of Zynoflix. இன்றைக்கி Zynoflix application Play Storeல launch பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த அப்ளிகேஷனில் வந்துட்டு வீடியோஸ் வந்துட்டு பை அண்ட் சேல் பண்ணலாம். இந்த அப்ளிகேஷனில் வந்து உங்களுடைய வீடியோஸை பை அண்ட் சேல் பண்ணிக்கலாம். பை அண்ட் சேல் பண்ணுறதுனால ஒரு ப்ராப்பர் காப்பிரைட்ஸ் பர்மிஷனோட நீங்கள் மற்ற சோஷியல் மீடியாஸில் இந்த ஒரு கண்டென்ட் வீடியோஸ்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் வந்துட்டு ஸ்ட்ரைக் அடிச்சிட்டாங்க, கிளைம் பண்ணிட்டாங்க, அந்த மாதிரியான இஷ்யூஸ்லாம் இங்கே இன்னும் இருக்காது. ஸோ ஜைனோஃப்ளிக்ஸில் ஏ டு Z எல்லா கண்டென்ட் வீடியோஸ் இப்போ பார்க்குறீங்கன்னா ஒரு நார்மல் ஒரு வீடியோ சாங் பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த வீடியோ சாங்ஸில் இருந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம்ஸு, ட்ரெய்லரு, ட்ரீசரு, எந்த ஒரு வீடியோஸ் வேணாலும் அப்லோட் பண்ணுங்கள். அப்லோட் பண்ணி நீங்கள் ஆல் ஓவர் the world வந்து நீங்கள் சேல் பண்ணலாம். ஒரு நல்ல நல்ல கண்டென்ட் க்ரியே கண்டென்ட் வீடியோஸ் வந்து உள்ளே அப்லோட் பண்ணுங்கள். அப்லோட் பண்ணி உங்களுடைய ஒரு நல்ல கண்டென்ட்டை வந்துட்டு மற்ற கண்ட்ரீஸுக்குமே சேல் பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ வந்துட்டு இந்த அப்ளிகேஷனில் ஒரு டுவெண்ட்டி வீடியோஸ் அப்லோட் பண்ணுற யூசர்ஸ் உங்களுடைய வீடியோஸை வந்து நீங்கள் மானிட்டைஸ் பண்ணுறக்கு ஆரம்பிச்சிடலாம். இது வந்து ஒரு டுவென் டூ டேஸுக்கு மட்டும்தான் இந்த ஒரு ஆஃபர்ஸ் இருக்குது. அண்ட் ஆல்சோ இன்றைக்கி நிறைய சின்ன சின்ன கம்பெனிஸ்லேருந்து பெரிய கார்ப்பரேட் கம்பெனி வரைக்குமே நிறையா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வந்துட்டு உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்காது. ஐ மீன் நிறைய ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். நாங்கள் உங்களுக்கு வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு வந்து ஃப்ரீ அட்வர்டைஸ்மெண்ட் வந்து எங்கள் கம்பெனி சைட்லேருந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அண்ட் அது வந்து சின்ன கம்பெனிலேருந்து பெரிய top I mean top corporate company வரைக்குமே உங்களுடைய அட்வர்டைஸ்மெண்ட்டை எங்களோட அப்ளிகேஷனில் நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணிக்கலாம். ஷார்ட் ஃபிலிம்ஸ் ஆல்சோ நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறோம். உங்கள் கிட்டே இருக்க ஷார்ட் ஃபிலிம்ஸை வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு நீங்கள் சேல் பண்ணணும் அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் எங்களோட சைட்டில் வந்து உங்களோட ஷார்ட் ஃபிலிம்ஸ் அப்லோட் பண்ணி நீங்கள் சேல் பண்ணுங்கள். அதே மாதிரி அந்த வீடியோஸ் எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதை நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணி எங்களுடைய அஃபிஷியல் ஜைனோஃப்ளிக்ஸ் ஓடிடியில் நாங்கள் அதை ரிலீஸ் பண்ணிப்போம்.
அண்ட் இதை தாண்டி வந்துட்டு இன்றைக்கி சின்ன சின்ன டேரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் அதே மாதிரி இந்த மாதிரிலாம் இருக்காங்க. ஸோ இவங்களுக்குமே வந்துட்டு உங்ககிட்ட ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் இருந்தால் அந்த ஒரு ஸ்கிரிப்டை வந்து போஸ்ட் பண்ணுங்கள். அதை வந்துட்டு ஒர்க் பண்ணி கொடுக்க இன்றைக்கி சின்ன சின்ன யங் ஜென்ரேஷன்ஸ் வந்து இன்றைக்கி நிறையா பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஜாப்பாகவும் இது இருக்கும். அதே மாதிரி இதில் லைவ் ஸ்ட்ரீமிங் ஆல்சோ உங்களால் பண்ண முடியும். லைவ் ஸ்ட்ரீமிங் வந்துட்டு உங்கள் நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஈவெண்ட் ஒன்று கண்டக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஈவெண்ட்டோட டீட்டெயில்ஸை வந்துட்டு நீங்கள் இந்த கம்ப ஐ மீன் ஜைனோஃப்ளிக்ஸ் அப்ளிகேஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். அந்த ஈவெண்ட்டில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஆன்லைனில் வந்துட்டு டிக்கெட் புக் பண்ணி அவங்க அப்ளை பண்ணி ஜாயின் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து டீச்சர்ஸ் எல்லாம் டீச்சர்ஸ் அதே மாதிரி சின்ன சின்ன நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அந்த மாதிரியான விஷயங்களை பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் வந்துட்டு ஒவ்வொரு டாபிக் எடுத்து பேசி உங்களோட வீடியோஸை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். அப்லோட் பண்ணுறதுனால இன்றைக்கி இருக்கிற பெரிய பெரிய கம்பெனிஸ் வந்துட்டு இந்த வீடியோஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த வீடியோஸ் தான் அந்த வீடியோஸ் தான் அப்லோட் பண்ணணும்னு இல்லை, எந்த வீடியோஸ் வேணாலும். ஐ மீன் இப்போ ரெசிபீஸு, அதே மாதிரி வ்ளாக்ஸு, குக்கிங் சேனல்ஸு, அதே மாதிரி ப்ராங்க் வீடியோஸு, ஸோ இந்த மாதிரி எந்த வீடியோஸ் வேணாலும் உங்கள் நான் அப்லோட் பண்ணுங்கள். அண்ட் ஒரு டுவெண்ட்டி வீடியோஸ் ஃபஸ்ட்டு டூ டேஸில் அப்லோட் பண்ணுற யூசர்ஸ் இயர்லியாகவே உங்களோட அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் மானிட்டைஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிருவீங்க.